சாதாரண முகப்பருதானேனு சும்மா விட்டுடாதீங்க, அது குடல் வரை பாதிப்பை உண்டாக்குமாம். ஆரம்பத்திலேயே பாத்துடுங்க. இப்ப உள்ள காலகட்டத்தில் உண்ணும் உணவுகளும் தூங்கும் நேரங்களும் சரியாக இருப்பதில்லை. மேலும் ஆண்கள் பெண்கள் என இருவரும் வேலைக்கு ஓடிக்கொண்டு இருப்பதால் அவர்கள் உடல் நலனை பார்த்துக் கொள்ள நேரமும் கிடைப்பதில்லை. ஏதோ சமைத்தோமோ சாப்பிட்டோமோ என்று இருக்கிறார்கள். இதனால் வயிற்றில் பல பிரச்சனைகள் வருகின்றன. சிலர் எப்போ பார்த்தாலும் எனக்கு வயிறு செரிமானமாகவில்லை, மேலும் ஏப்பம் ஏப்பமாக வருகிறது, வயிறு மந்தமாக இருக்கிறது என்று கூறுவார்கள். இது எல்லாமே அஜீரணம் சம்பந்தப்பட்ட கோளாறுகள். அப்போதைக்கு தீர்வை தேடிக்கொள்வார்கள். ஆனால் இது எதனால் வருகிறது என்று யோசித்திருக்கிறீர்களா? அதே போல் முகம் திடீரென்று பருக்களாக வரும், மேலும் குழி குழியாக இருக்கும். நமது முகப்பொலிவு நாம் உண்ணும் உணவினை பொறுத்தே இருக்கின்றது. அஜீரணம், வாயு தொல்லை, வயிற்றுப்போக்கு, உப்பசம், மலச்சிக்கல் ஆகியவை குடல் ஆரோக்கியம் நன்றாக இல்லை என்பதற்காக ஆரம்ப அறிகுறிகளாக கருதப்படுகின்றன. அரிப்பு, தோல் அலர்ஜி, முகப்பரு ஆகிய சரும பிரச்சனைகள் குடல் ஆரோக்கியத்துடன் தொடர்புடையவை. உணவுப் பொருட்களுக்காக ஒவ்வாமை ஆகியவை குடல் ஆரோக்கியத்தில் சீரற்ற நிலையை குறிக்கின்றன. ஒருவர் காரணமே இல்லாமல் மிகவும் சோர்வாக இருந்தாலோ அல்லது அவரது ஆற்றல் குறைவாக இருந்தாலும் அது குடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனைகளின் அறிகுறியாக இருக்கலாம். மனநிலை மாற்றங்கள், கவலை, மன அழுத்தம் ஆகியவை குடல் ஆரோக்கியத்திற்கும் மூளைக்கும் இடையிலான தொடர்புடன் இணைக்கப்பட்டு பார்க்கப்படுகிறது. குடல் ஆரோக்கியத்தை சீர் செய்ய ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட வேண்டியது இன்றியமையாதவையாகும். காய்கறிகள், பழங்கள், முழு தானியங்கள், தயிர் போன்ற நிறைந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டும். குடல் ஆரோக்கியத்தை சீராக்க தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது மிகவும் அவசியம். தினமும் உடற்பயிற்சி செய்தால் செரிமான அமைப்பு பலப்படுவதோடு குடல் ஆரோக்கியமும் மேம்படுகின்றன. மன அழுத்தம் குடல் ஆரோக்கியத்தை எதிர்மறையாக பாதிக்கின்றன. யோகாசனம், தியானம், சுவாச பயிற்சிகள் ஆகியவற்றின் மூலம் மன அழுத்தத்தை குறைக்க முயற்சிக்க வேண்டும். வாழைப்பழம் குடலுக்கு ஆரோக்கியமான உணவுகளில் ஒன்றாகும். அவை நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை தூண்டுகின்றன. ஏனென்றால் இவற்றின் பொட்டாசியம் மற்றும் மாக்னீசியம் அதிகம் உள்ளது. காலிஃபிளவர், முட்டைக்கோஸ், பிரக்கோலி மற்றும் கேலோ ஆகியவை குடலுக்கு உகந்த காய்கறிகள். அவை குளுக்கோசினேட்டுகள் எனப்படும் வளர்ச்சிதை மாற்றங்களை கொண்டிருக்கின்றன. பருப்பு வகைகள் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், ஊட்டச்சத்து உறிஞ்சுதலை அதிகரிக்கவும் மற்றும் எடை இழப்பை அதிகரிக்கவும் குறுகிய கொழுப்பு அமிலங்களை வெளியிட உதவுகின்றன. நார்ச்சத்து, பி விட்டமின்கள் மற்றும் புரதம் நிறைந்திருப்பதால் அவை நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கின்றது. ஆப்பிள்களில் நார்ச்சத்து மற்றும் பிற முக்கிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. அவை எளிதில் கிடைக்கக்கூடியவை. இவை குடலுக்கு மிகவும் நல்லது. நாம் நன்றாக சாப்பிட்டால் தான் உடலுக்கு பலம் கிடைக்கும். அப்படியே சாப்பிட்ட உணவுகள் சமித்தால் தான் பசி எடுக்கும். பசி எடுப்பதற்கு குடல் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும். மேலே குறிப்பிட்டுள்ள பிரச்சனைகள் அடிக்கடி தோன்றினால் மருத்துவர்களை அணுகி பரிசோதித்துக் கொள்ளுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.